பட்டு, நீயும் வரலாம்ல?
எங்க ராத்திரி போல குளிருக்குள்ள நான் வரல. வந்தேன்னா எனக்கு உடனே உடம்பு சரியில்லாம ஆயிரும். பிறகு நாலு நாளைக்கு நான் தான் கஷ்டப்படணும்.
சரி, அப்ப நான் மட்டும் போயிட்டு வந்துடட்டா? நீ தனியா வீட்டுல இருந்துக்கிடுவியா?
போயிட்டு வாங்க, நம்ம வீட்டுல எனக்கு என்ன பயம்?
சரி டி, நீ சாப்பிட்டுட்டு கதவை மூடிட்டு படுத்துக்கோன்னு. நான் பூஜை முடிஞ்சு வர நேரம் ஆகும், அங்கேயே சாப்பிட்டு வந்துருவேன்.
ஆ சரிங்க, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. குளிருது, பார்த்து போங்கன்னு.
ஆ சரி சரி, போயிட்டு வரேன்.
எங்க பாத்து, மங்கம்மாவும் வருவா, அவளை போட்டு பாடா படுத்தக்கூடாது, சரியா?
பாப்போம் பாப்போம்.
எனக்கு தெரியாது, சொல்றத சொல்லிட்டேன். பிறகு அவட்ட உரண்டை இழுத்துட்டு அடி வாங்கிட்டு வந்து நிக்காதீரும்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு பட்டு, நீ போய் தூங்கு.
ஒரு நாளைக்கு இவர் தொல்லை தாங்க முடியாம மங்கம்மா ஆளை வச்சு அடிக்க போறா. அப்பதான் தெரியும் இவருக்கு. எங்க பிள்ளைல ரூம்ல படிச்சுக்கிட்டு இருக்காளுங்க, வந்தோடனே சாப்பிட வச்சு தூங்க வச்சிருங்க, சரியா? நான் போயிட்டு வரேன். ஏன் மனுஷா, நான் கூப்பிடுறது கேட்க இல்லையா? போனை போட்டு நோண்டிக்கிட்டு கிடக்கீரு.
ஆ என்னம்மா, ஏதாவது சொன்னியா?
ஆ, பழைய இரும்புக்காரன் வந்திருக்கான், என்னை தூக்கி கொண்டு அவன்கிட்ட போட்டு பேரிச்சம்பளம் வாங்கி தின்னுங்கன்னு சொன்னேன்.
ராத்திரி போல எந்த பழைய எறும்புக்காரன் வருவான்? காலையில வந்தா பாப்போம்.
அப்ப என்னை தூக்கி போட்டு பேரிச்சம்பளம் வாங்கி திங்க தயாரா இருக்கீரு.
நான் என்னைக்காவது நீ சொன்ன பேச்ச தட்டி இருக்கனா? நீ தானே வாங்கி திங்க சொன்ன.
ஏ அப்பா, ஒண்ணு சொல்ல முடியுதா? ஒழுங்கு அந்த போனை தலையை சுத்தி தூக்கி தூர வீசுங்க. பிள்ளைகள மேல இருக்காளுங்க, அவளுக்கு வந்தோடனே சாப்பிட சொல்லி தூங்க சொல்லிருங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வாரேன், வர நேராவும் நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துருவேன், சரியா? எல்லாரும் சாப்பிட்டு படுத்து தூங்குங்க. போதுமா? இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லணுமா?
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிடுதேன், நீ போயிட்டு வா.
நான் அங்கிட்டு போனோன்னே நீங்க இங்க போனை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மறந்துடக்கூடாது.
அதெல்லாம் மறக்க மாட்டேன் லட்சுமி, நான் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிடுவேன். நீ போயிட்டு வா, தைரியமா போ.
பேசாம உங்க போனை என்கிட்ட கொடுத்துருங்க, ஆஃப் பண்ணி கையில வச்சுக்கிடுதே.
வேண்டாம் வேண்டாம், நான் ஃபோனை உள்ள வச்சிருந்தேன்.
ஏன் உள்ள வைக்கிறது என்கிட்ட தந்தா என்ன? நான் பத்திரமா கொண்டு போயிட்டு கொண்டு வரேன்.
இல்லை இல்லை வேண்டாம், ஆபீஸ்ல இருந்து முக்கியமான கால் ஒன்று வர வேண்டி இருக்கு.
ராத்திரி போல எவன் ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணுதா?
ஏம்மா நீ போயிட்டு வா தாயே, பிள்ளைகள நான் பத்திரமா பார்த்துக்கிடுதே.
சரி பாத்துக்கோங்க, போயிட்டு வரேன். என்ன எப்பா, இந்த மனுஷ போனை கையில எடுத்துட்டாருன்னு உலகத்தையே மறந்துருதாரு. இவரை மாதிரி தான் இவர் பிள்ளையில இருக்கு.
லட்சுமி, எங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கியா?
ஏய் கிறுக்கு பிடிச்ச மனுஷா, எத்தனை தடவை விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. ஆ, இருந்து ஊட்டி விட்டுட்டு போட்டா?
சரி சரி, கோவப்படாத, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிடுதே.
ஒரு கோயிலுக்கு நிம்மதியா போக முடியுதா?
ஏங்க சாப்பிடுதீங்களா?
வேண்டாம் சரோஜா, வேற வாட்டி சாப்பிடுதே.
நேரம் காலத்தோட சாப்பிட்டு படுக்க வேண்டியதானே.
பொழுதன்னைக்கு சும்மா தானே கிடக்கேன். சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு என்ன செய்ய, கொஞ்ச நேரம் பொறு, பிறகு சாப்பிடுவோம்.
எத்தே மாமா, நான் போயிட்டு வரேன்னே. கிளம்பிட்டியாமா? பார்த்து போயிட்டு வா. சேகரையும் பிள்ளைகளையும் நான் பார்த்துக்கிட்டு, நீ தைரியமா போ. சரி தே, நீங்க சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க பிள்ளைகிட்ட இப்ப தான் விளக்கமாற வச்சு விளக்கி சொல்லிட்டு வந்திருக்கு. அவன் கிடக்கான், நீ போயிட்டு வா. சாப்பாடு உனக்கு எப்படிமா எடுத்து வைக்கட்டா? ஏத்தே நான் சாப்பிட்டு வந்துருவேன் தே. அங்க சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்களா, நான் சாப்பிட்டு வந்துருவேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துக்கோங்க. நான் வர எப்படியும் ஒரு பதினோரு மணிக்கு மேல ஆயிரும்னு நினைக்கேன். அப்படியா? நான் வேணா உங்க மாமாவை அனுப்பி விடட்டா கூட்டிட்டு வர்றதுக்கு? தனியா வரணும்ல. அதெல்லாம் வந்துருவேன் தே. எல்லா அவளும் தான் வாராளுங்களே. பக்கத்து வீட்டுக்காரி ராதா இருக்கால, அவளும் வருவா. அவ கூட சேர்ந்து வந்துருதே. ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வான்னு. ஏதாவது வேணா ஃபோன் அடி, இல்லை கூப்பிட வரணும்னாலும் ஃபோன் அடி, உங்க மாமாவை அனுப்பி விடுதே. ஆ சரி தே, போயிட்டு வரேன்.
பாப்புக்குட்டி அழகா இருக்கீங்க செல்லம். அம்மா சொன்ன பேச்செல்லாம் கேட்கணும் சரியா? நீ நல்ல பிள்ளையா இருக்கணும். அப்பந்தான் அம்மா உன்னைய நல்லா கொஞ்சிக்கிட்டே இருப்பேன். சேட்டை பண்ண பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், அடி வெளு வெளுன்னு வெளுத்துருவேன் சரியா? நல்ல பிள்ளையா அழகா சமத்து குட்டியா இருக்கணும். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். யாருக்கு எந்த உதவினாலும் ஓடி போய் செய்யணும் சரியா? அம்மா மாதிரியே இரு. அப்பந்தான் நீ நல்ல பிள்ளைய நல்ல வாழ்க்கை கிடச்சி நல்லா சந்தோஷமா இருப்ப. நல்லா படிக்கணும், நல்ல பெரிய ஆள் ஆகணும். நீ ஒரு டாக்டர் ஆயிருன்னு. அம்மாவுக்கு டாக்டர் ஆகணுன்னா ரொம்ப பிடிக்கும். அம்மாவும் நல்லா இங்கிலீஷெல்லாம் பேசுவேன், உனக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருவேன் அம்மா. நீ கவலைப்படாத சரியா? நீ ஒரு பெரிய டாக்டர் ஆகி எல்லாருக்கும் ஊசி போடு. மொத ஊசியை நம்ம யாருக்கு போடலாம்? எப்படி நீ வளர்ந்து படிச்சு கிடிச்சு டாக்டர் ஆகிறதுக்குள்ளே உங்கள் பாட்டிக்கு வயசாயிரும்ல, அவங்களுக்கு தான் மொத ஊசி போட வேண்டியிருக்கும்னு நினைக்கேன். போட்டுருவோம்.
அடியே பிள்ளைகிட்ட என்னத்த சொல்லி கொடுக்க?
எத்தை உங்களுக்கு ஊசி போட சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் தே. என் பிள்ளை டாக்டர் ஆக போறாளாம்.
ஆமா, இப்ப அவ டாக்டர் ஆக போறேன்னு உன்ட்ட வாயை திறந்து சொன்னா. ஊசி போடுறது ஒண்ணுதான் இப்ப குறைச்சல்.
ஏன் என் பிள்ளை டாக்டர் ஆக மாட்டாங்கீங்களா?
அவளை தூங்க வைக்க சொன்னா டாக்டர் ஆகணும்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்க, அவளுக்கு எப்படி புரியும்? ஆ
அதெல்லாம் என் பிள்ளைக்கு புரியும். அன்னைக்கு ராமும் இப்படி தான் கேட்டாரு, நீங்களும் இப்படி தான் கேட்கீங்க. ஏன் சின்ன பிள்ளைக்கு சொன்ன புரியாதோ? அதெல்லாம் என் பிள்ளை நல்லா புரிஞ்சுக்கிடுவா. அவள் எப்படி பெரிய டாக்டர் ஆவாரான்னு மட்டும் பாருங்க.
இன்னும் குப்புற படுக்க கூட இல்லை, அதுக்குள்ள டாக்டர் ஆகுறத பத்தி அம்மாவும் பிள்ளையும் கனவு காண ஆரம்பிச்சிட்டாளுங்க.
சரி, இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? அம்மாவும் பிள்ளையும் என்னத்தையோ பேசிட்டு போகிறோம், நீங்கள் ஏன் ஒட்டு கேட்கீங்க? நான் பிள்ளைய தூங்க வச்சுட்டு போகிறேன், உட்காந்து பார்த்துக்கோங்க.
ஆமா, உனக்கு ஆயா வேலை பார்க்க மட்டும் நான் வேணும்.
பாப்புக்குட்டி, பாட்டி இப்படித்தான் பூச்சாண்டி மாதிரி பயம் காட்டுவாங்க. நீ பயப்படக்கூடாதுன்னு தைரியமாக எதிர்த்து நிற்கணும். தூங்குமா தூங்கு, அம்மா பக்கத்தில் தான் இருப்பேன், தூங்குன்னு.
ஆமா, பிள்ளைகிட்ட என்னை பார்த்து பூச்சாண்டின்னு சொல்லு, அவ என்னை பார்த்து பயந்து பயந்து அழுவுதா.
ஆ இப்போ மட்டும் புரியுதில்ல பிள்ளைக்கு? பூச்சாண்டின்னு சொன்னோன்னு பயந்து அழுவுதான்னு சொல்லுதீங்க. அப்போ நான் டாக்டர் ஆகணும்னு சொன்னால் மட்டும் பிள்ளைக்கு புரியாதுங்கீங்க. அதெல்லாம் என் பிள்ளைக்கு எல்லாமே நல்லா புரியும்.
சரி தாயே, இப்போ என்ன நீ போக போறியா இல்லையா?
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். பிள்ளை தூங்கிட்டா, அப்படியே அமைதியாக வந்து பக்கத்தில் படுத்துக்கிடங்கன்னு. நான் போயிட்டு வரேன். எத்தை சத்தம் போட்டுறாதீங்க, அமைதியாக உட்காந்துக்கோங்க. அப்போந்தான் அவள் தூங்குவா. இல்லைன்னா முழிச்சிட்டானா அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை சரியா?
சரி டி, ராமு எப்ப வருவான்?
வந்துருவார் வந்துருவாரு, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துருவாரு. இப்போ தான் ஃபோன் அடிச்சாரு. நான் கோயிலுக்கு போகிறேன் சரியா? நீங்கள் சாப்பிட்ருங்க, நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவேன். உட்காந்துக்கிட்டே இருக்காதீங்க சரியா? போய் படுத்து தூங்குங்க.
சரி, நீ பார்த்து போயிட்டு வா.
சரி சரி, நான் போயிட்டு வரேன், நீங்கள் போய் படுத்துக்கோங்க.
ஐயோ, நினப்பு பூரா எனக்கு பம்பாயில தான் இருக்கு. அங்க என்னெல்லாம் இருக்கும், வீடு எவ்வளவு பெருசா இருக்கும், ஸ்விம்மிங் பூல் இருக்கும், தோட்டம் இருக்கும். எப்பா எவ்வளவு செலவழிக்கலாம், நல்ல துட்டு செலவழிப்பாங்க. தேவைப்பட்டதெல்லாம் வாங்கிக்கிடலாம், ட்ரங்கு பெட்டியை நிறைச்சிடலாம். இந்த தடவைலாம் போன உடனே பெட்டியை நிறைக்க ஆரம்பிச்சிடணும். அப்பதான் நம்ம வரும்போது நல்லா ஜாலியா வர முடியும். போன வருஷம் இப்படித்தான் நல்ல கடத்தருவுக்கு போய் தேவைப்பட்டதெல்லாம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அஞ்சு லட்ச ரூபாயோ பத்து லட்ச ரூபாயோ மாலை அக்கௌண்ட்ல அனுப்பி விட்டாங்க. அந்த கிறுக்கச்சி அவ்வளவு துட்டையும் செலவழிக்காம வச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துல வேலையை முடிச்சுட்டு மத்த துட்டை பூரா திருப்பி கொண்டு கொடுத்துட்டா. ஏக்கா இவ்வளவுதான்க்கா செலவழிச்சதுன்னு பழைக்க தெரியாதவளா இருக்கா. ஆளுக்கு கொஞ்சோண்டு பிரிச்சு கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்திருந்தா கூட ஆளுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிடைச்சிருக்கும். அவ்வளவு துட்டையும் கொண்டு திருப்பி கொடுத்துட்டா. சரியான கிறுக்கச்சியா இருக்கா. இந்த வருஷம் அப்படி விடக்கூடாது. அவ்வளவு துட்டையும் செலவழிக்க வச்சு நம்ம தேவையானதை பூரா வாங்கிடணும். பேசாம நகையா வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். கோயிலுக்கு வேற போகணும், வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இங்க பாத்திரம் வேற குமிஞ்சு கிடக்கு. இதை கழுவாம போட்டு போனாலும் எரிச்சலா இருக்கும். என்ன செய்ய, எப்பா எவ்வளவு பாத்திரத்தை தான் ஒரு மனுஷி போட்டு கழுவுவா? பாத்திரம் கழுவி கழுவியே எனக்கு வயசாயிரும் போல. பேசாம இது அவ்வளத்தையும் போட்டுட்டு என்னை யாரும் தேட வேண்டாம்னு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிடலாம் போல இருக்கு.
ஏம்மா, நீங்கள் எழுதி வைக்காம போனால் கூட யாரும் தேட மாட்டாங்க.
அதுவும் சரிதான். ஊர்க்காரிகிட்ட பூரா வம்பிழுத்து வச்சிருக்கேன், கெட்டின புருஷன்டையும் வம்பிழுத்து வச்சிருக்கேன். அப்புறம் யார் என்னை தேட போறா? பீட ஒளிஞ்சதுன்னு எல்லாரும் சந்தோஷமா தான் இருப்பாங்க. அதுக்குன்னு மனசு தளர விட மாட்டேன். நான் என் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுவேன். எல்லாவளையும் தூக்கி போட்டு மிதிச்சு நான் தலையில ஏறி உட்காரத்தான் போறேன்.
ஏம்மா, இப்படிலாம் சொல்றதுக்கு பதிலாக நல்லவங்களா இருக்கலாம்ல.
தூர போல, எனக்கு தெரியும் வந்துட்டான் சொல்றதுக்கு.
சரி, கோயிலுக்கு போயிட்டு எப்போ வருவீங்க?
வருவேன் வருவேன். நீ தான் சோறு தின்னுட்டேல்ல, பேசாம போய் படுத்து தூங்கு. நான் போயிட்டு எப்ப வரேன்னு வாரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
விஷம் விஷம் பூரா விஷம். பெத்த தாயை பார்த்து எப்படி பேசுது? லெட்டர் எழுதி வைக்காம போனா கூட யாரும் என்னை தேட மாட்டாங்களாம். இவங்களுக்கெல்லாம் நான் வேலை செஞ்சு போடணும்னு எனக்கு தலையெழுத்து. சரி, வீணா போட்டு இவங்களை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. அடுத்தவங்களை பத்தி யோசிச்சாலே நம்ம நிம்மதியாவே இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம். இப்ப கோயிலுக்கு போகணும், நல்லா ஒரு புடி பிடிக்கணும். கோயில்ல போய் சாப்பிடுறதா இப்ப வேலை எனக்கு. நல்லா போனோமா சாப்பிட்டோமான்னு வரணும்.
தலைவரே, என்ன திடீர்னு கூப்பிட்டீங்க?
குமார் பூஜையில இருப்பான், அவனை போய் தொல்லை பண்ண முடியாது. உள்ள பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க, நான் போய் பூஜையில உட்கார போறேன். நீயும் வந்துரு சரியா? பூஜை முடிஞ்ச பிறகு குமார் கொஞ்சம் பிஸியா இருந்தா கூட பரவாயில்ல, நீ வந்து இந்த சாப்பாடு வைக்கிறது, வந்த ஆட்களை கவனிச்சுக்கிடுறது அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோன்ன.
சரி தலைவரே, இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? அவன் எனக்கு தம்பி மாதிரி, இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேனா? சரிப்பா, இருந்தாலும் உன்னையே வேலை செய்யின்னு சொல்ல முடியாதுல்ல. நான் ரெண்டு ஆட்களை போடுதேன்னு சொன்னேன், அந்த பையன் வேண்டான்ட்டான். எல்லாத்தையும் நானே பார்க்க தலைவரேங்கான். இருந்தாலும் நம்மளுக்கு மனசு கேட்க மாட்டேக்கல, அதனால நம்ம தானே கூட இருந்து பார்க்கணும். சரி தலைவர் அண்ணாச்சி, நீங்க கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதேன். சரி வா, பூஜையில போய் உட்காருவோம். ஆ ஆட்டும் தலைவரே, வாங்க போவோம். சாமியே
சரணமையப்பா.
கன்னிசாமி, நான் சொல்ற மந்திரத்தெல்லாம் திருப்பி சொல்லுங்க, சரியா?
ஆ சரி சாமி, சொல்றேன்.
தலைவர் பரவாயில்லையே, பூஜைக்கு கூடயே வந்து நிக்காரே.
அவர் யாருக்குனாலும் உடனே வந்து நிப்பாரு. அவர்கிட்ட வேலை செய்யற பையன் வரமாட்டாரா?
அது இல்லட்டி, எப்பவும் வந்தா அவர் மட்டும்தான் வருவாரு. இந்த தடவை பாத்தியா, ராணிக்காவையும் கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஆமாக்கா, அவர் தான் எல்லார் மேலேயும் நல்ல பாசம் வச்சிருக்காருல்ல, அதான் வாங்கன்னு குடும்பத்தோட கூட்டு வந்திருப்பாரு.
வில்லாளி வீரனே
சரணமையப்பா.
வீரமணி கண்டனே
சரணமையப்பா.
மாலையை படக்குன்னு வாழைக்காய் சிப்ஸுக்காக போட்டுட்டான். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பையன் பக்தியாக தான் இருக்கான்.
ஆமாட்டி, மாலையை போட்டுட்டா போதும், எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி திருந்திருவாங்க. எத்த எப்ப ராதாக்கு ஒரு மாலையை போட்டு விடுவோமா?
ஒரு மாலை இல்ல, பத்து மாலையை போட்டு விடுங்க, அப்பதான் அவளை திருந்துவா. என்னைய பத்தி பேசாம இவளுகளால இருக்கவே முடியாது.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
பூஜை முடிய எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியலையே. இவங்க பாட்டுக்கு பாட்டா பாடிக்கிட்டு இருக்காங்க. சோறு எப்ப போடுவாங்க?
அடியே சோத்துக்கு செத்தவளே, பேசாம இரியே. பூஜை முடியிற வரைக்கும் கொஞ்ச நேரம் இருக்க முடியாதா உனக்கு?
நான் என்ன உங்ககிட்டயா சொன்னேன்? வாயை மூடிக்கிட்டு இருங்க.
அடியே மருமோளே, ஒருத்தி என்னைய பார்த்து வாயை மூடுங்க, நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்க. வீட்டுக்கு வா, உன்னை பாத்துக்கிடுதேன். எத்தே, சூரியனை பார்த்து நாய் குலைச்சா யாருக்குத்தே நஷ்டம்? சூரியனுக்கு நஷ்டமா நாய்க்கு நஷ்டமா? நாய் குலைக்கிட்டு பேசாம இருங்களேன். ஆமா மருமோளே, நீ சொல்றது கரெக்டு தான்.
மங்கம்மா, நான் வேணா உனக்கு பதிலா கேள்வி கேட்கட்டா?
வேண்டாம் முருகேசா, எது சில்வெண்டு தெரியாம பேசிட்டு பேசாம இரு.
சை, ஏன் தான் வந்தனோன்னு இருக்கு. வீட்லயே பழைய கஞ்ச குடிச்சுக்கிட்டு பேசாம இருந்திருக்கலாம். நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு வந்தா இவளுக்கு வாயிலெல்லாம் உழ வேண்டி இருக்கே.
நீங்க சும்மா இருந்தா உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
எனக்கு தெரியும், நீ சும்மா இரு. ஐயோ, அவசரப்பட்டு இவட்ட கோவப்பட்டுட்டேனே, சாரி கேட்டுருவோம். இவட்டெல்லாம் கோவப்பட்டு பேசக்கூடாது, பிற பம்பாய்க்கு வராதன்றுவா. போறதே இவங்க வீட்டுக்கு தான், பிற இவட்ட சண்டை போடக்கூடாது, அமைதியா இருந்துக்கிடணும். சிம்ரன் தங்கம், சாரி அக்கா, தெரியாம கோவத்துல சொல்லிட்டேன். இந்த மாலா அத்தை பாட்டிலாம் பேசினாங்கல்ல, அவங்க நினைச்சு படக்குன்னு பேசிட்டேன். அக்கா மேல தப்பா நினைச்சுக்கிடாது என்னம்மா, கோவப்பட்டுறாதே.
பாத்தீங்களா சிம்ரன்ட்ட போய் எப்படி வலியுதாகன்னு பாருங்க.
அவ தான் ஆளுக்கு ஏத்த மாதிரி பேசுவாளே. ஏம்மா சிம்ரன் அக்கா உங்ககிட்ட சாரி சொன்னேன், நீ என்னம்மா ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்கே.
பூஜையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், தொல்லை பண்ணாதீங்க.
சரிம்மா, நீ பூஜையை பாரு, நம்ம பிறவு பேசுவோம்னு.
ஆ சரி சரி.
ஒன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, என் ஐயனை பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
பூஜை நல்லா பண்ணுதாங்க.
சாமியே
ஐயப்பா.
சிம்ரன், நீ கிறிஸ்டியன் தானம்மா? நீ என்ன சரணம் ஐயப்பான்னு சொல்லுதே?
கடவுள் ஒருத்தர் தான், எந்த பேர் வச்சு வேணாலும் நம்ம கூப்பிடலாம். இன்னைக்கு ஐயப்ப சாமின்னு பேர் வச்சு கூப்பிட வந்திருக்கேன்.
அப்படி போடு, கரெக்டா சொன்ன சிம்ரன். நீ பரவாயில்ல. இந்த பாத்திமா இவ முஸ்லீம்ல, இவ எதுக்கு வந்திருக்கா? எந்த மதமா இருந்தாலும் எல்லாமே நம்ம மதம் தான். எந்த கடவுளா இருந்தாலும் எல்லாரும் நம்ம கடவுள் தான். யாரை வேணாலும் நம்ம கும்பிடலாம், அது நம்ம இஷ்டம்.
சாதி மதம்னு பிரிச்சு பேசுறத முதல்ல விடுங்க. எல்லாரும் நம்ம மக்கள், எல்லாரும் ஒன்றுன்னு நினைங்க. அப்பந்தான் எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும்.
பிரிச்சு விடுறதுக்குன்னு தான் ஊருக்கு ஒருத்தி இப்படி கிடப்பாளே.
ஏட்டி ஒத்தரோசா, என்னையெல்லாம் இப்படி சொல்லாத. நான் இவ கிறிஸ்டியன் இங்க வந்திருக்காளேன்னு கேட்டேன், அவ்வளவுதான். உடனே ஆளாளுக்கு பேசுவீங்க.
இங்க பாரு, சும்மா கெட வந்தமா சாமி கும்பிட்டோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும். சும்மா எல்லார்ட்டையும் வம்பிழுத்துக்கிட்டு எல்லாரும் எதையாவது ஏசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், கொக்கியை போட்டு இழுத்துருவேன்.
அதானே உங்க மருமகளை சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துருமே.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி சொல்லுவ? ஆ, முருகேசனுக்கு மருமோளா எனக்கு மருமோளா?
போடு போடு போடு, அத்தை பாட்டி அப்படித்தான் அடிச்சு நொறுக்குங்க.
மங்கம்மா உட, அவ ஏதோ ஆசையில சொல்லிட்டா, அது போட்டு பெருசா எடுத்துக்கிட்டு அவளை போட்டு அடிக்க.
முருகேசா பேசாம இரு, அவளை அடிச்ச மாதிரி உன்னையும் அடிக்க வச்சிடாத.
யாத்தே இப்படி போட்டு அடிக்காவளே, கேட்க ஆள் இல்லையா? ஏ அப்பா, எல்லாம் பூஜைக்கு வந்திருக்கீங்களா மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கீங்களா? ஆள் ஆளுக்கு பேசாம போய் உங்க இடத்துல உட்காருங்க.
அத்தை பாட்டி போதும் விடுங்க, சண்டை போடாதீங்க. நீ சொல்லுதந்தை இப்ப விட்டுட்டு போறேன், இல்லைன்னா இன்னைக்கு இவ செத்தா.
கிழவி என்னையே அடிச்சிட்டல்ல, இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப.
ஒரு அடிக்கே ஒத்த கண்ணு உடஞ்சிட்டு இன்னொரு அடி அடிச்சு இந்த கண்ணையும் உடைச்சிரட்டா?
அத்தை பாட்டி போதும், போனா போதும்னு விட்டுருங்க. சரி, நம்ம சும்மா இருக்கணும்னு நினைச்சாலும் நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்கி. எதையாவது ஒண்ணு பேசி விட்டுறது, கடைசியில நான் தான் அடி வாங்க வேண்டியிருக்கு. இப்ப வேற ஒத்த கண்ணை உடச்சு விட்டுட்டாளுங்க. இந்த கண்ணு சரியாவே எத்தனை நாள் ஆகும்னு தெரியல. கடவுளே, ஊருக்கு போறதுக்குள்ள எப்படியாட்டும் சரியாயிரணும்.
பூஜை முடிஞ்சிட்டுப்பா, அவ்வளவுதான். இனிமே மலைக்கு போற அன்னைக்கு கெட்டு கட்டும் போது ஒரு பூஜை வச்சுக்கிடலாம்.
ரொம்ப நன்றி சாமி, பூஜையை சிறப்பா முடிச்சு கொடுத்தீங்க. சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
ஆ சரிப்பா, எல்லாரும் சாப்பிடுங்க. வந்த ஆட்களை முதல்ல சாப்பிட சொல்லுங்க.
இந்தா நான் போறேன் சாமி.
குமார்சாமி, நீங்க வேணா குருசாமிகிட்ட பேசிக்கிட்டு இருங்க. நான் போய் வந்த ஆட்களுக்கு சாப்பாடு வைக்கேன்.
அப்படியே ஆரஞ்சு சாமி. சரி, நீங்க அப்ப வைக்கீங்களா? நான் கொஞ்சம் சாமிகிட்ட பேசிட்டு வரேன்.
ஆ சரி சாமி, நான் பார்த்துக்கிடுதேன், நீங்க கவலைப்படாதீங்க.
கடவுளே, நல்லபடியா பூஜை முடிஞ்சிட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயப்ப சாமி, இந்த பையன் நல்லபடியா மலைக்கு போயிட்டு வரணும். வந்த பிறகு என் தங்கச்சிக்கு இவனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். நீங்க தான் கூடவே இருந்து நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி தரணும்.
யாருக்காவது இட்லி வைக்கவா?
வேண்டாம்ப்பா, இப்ப தானே வச்சேன். தட்டு நிறைய சாப்பாடு இருக்கு. இதை சாப்பிடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல. இன்னும் அடுத்து வேற கேட்க வந்துட்டியா? இதே போதும் எங்களுக்கெல்லாம். ஆமாப்பா, எனக்கும் இதே போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாப்பா, சாப்பிட்டு முடிச்சுக்கிடுதே. முடிச்ச பிறகு வை. தட்டுல இடமே இல்லையே, பெரிய தட்டா வச்சிருக்கலாம்ல. இன்னும் ஒரு நாலு இட்லி சேர்த்து வாங்கி வச்சிருப்பேன். கொஞ்சோண்டு சின்ன தட்டா வச்சிருக்கீங்க, காண மடைக்கல.
ஏக்கா, இதுக்கு மேல பெரிய தட்டை எப்படி வைக்க முடியும்? நாலு இட்லி, ரெண்டு வடை, சட்னி, சாம்பார் எல்லாம் வச்சிருக்கோம்ல.
என்னப்பா பெரிய தட்டு? சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு இடம் இல்லாம தொண்டையில வச்சிருக்க. நல்ல பெரிய தட்டை வச்சிருந்தா எல்லாத்தையும் இதுலயே வச்சிருக்கலாம்ல.
ஏக்கா, இட்லி சட்னி சாம்பார்லாம் ஊற்றிட்டு சக்கரை பொங்கலை கொண்டு அதுக்குள்ளேயே வச்சா உங்களுக்கு இனிப்பா இருந்தால் நல்லா இருக்குமா? பரவாயில்லன்னா சொல்லுங்க, சக்கரை பொங்கலை கொண்டு தட்டுக்குள்ளே போடுதே.
வேண்டாம் வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். தம்பி இட்லி நல்ல டேஸ்டா இருக்குப்பா.
சாப்பிடுங்கக்கா, எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
பிறவு கேட்காம விட்டுருவேன், வேணுங்கிறது கேட்பேன். நீ பெயிராத, அவனுக்குள்ளே ஒரு ஓரமா நில்லு.
சரி சரி, இங்கே தான் நிற்கேன், கொஞ்ச தூரம் தள்ளி நிற்கேன், கூப்பிடுங்க.
நல்ல டேஸ்டா இருக்கு. இட்லி வடை சட்னி சாம்பார் சக்கரை பொங்கல் வேற. எப்பா என்ன ருசியா இருக்கு. இவ்வளவு நேரம் காத்து கிடந்து அடியெல்லாம் வாங்கினது வீணாவே போகல. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு. ஏல ஆரஞ்சு மண்டையா, எங்க போயிட்ட? ஒரு மனுஷன் இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, வெறும் இட்லி வச்சுட்டு போயிருக்க. சாம்பார் கொண்டு வந்து யார் ஊத்துவா? அப்படியே ரெண்டு இட்லி வச்சுட்டு சாம்பார் ஊத்து.
இன்னும் ரெண்டு இட்லியா?
எத்தனை ரவுண்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நீ ஏமா கண்ணு வைக்க? இப்ப தான் நாலாவது ரவுண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ள கேட்க வந்துட்டா.
நாலாவது ரவுண்டா? நானே அப்படி சாப்பிட மாட்டேன், நீங்க என்ன இப்படி திங்கிங்க?
அடுத்தவங்க சாப்பிடும் போது கண்ணு வைக்காத, உன் தட்டை பார்த்து தின்னு.
ஆ சரி சரி.
ஏட்டி உனக்கு என்ன, அவ எவ்வளவு வேணாலும் தின்னுட்டு போட்டும், உன் வேலையை நீ பாரு.
அறிவு கெட்டவனே, வெறும் இட்லி வச்சுட்டு போயிருக்க, சாம்பார் ஊத்து. என்ன உங்க தாத்தாவை வருவாரு, கூட ரெண்டு இட்லி வச்சு சாம்பார் ஊத்து.
ஏக்கா சாரிக்கா, அந்த பக்கம் உட்காந்து ரெண்டு மூணு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு வைக்க போயிட்டேன். இருங்க வைக்க. போதுமாக்கா, இன்னொரு நாலு இட்லி சேர்த்து வைக்கிட்டா?
கோவத்தை கலப்பாத, முதலே சொல்லிட்டேன் சின்ன தட்டை வச்சிருக்கேன்னு. நாலு இட்லி தான் வைக்க முடியுது. சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிடுதே போ. நல்லா இருக்கு இட்லி வடை சட்னி சாம்பார். இன்னைக்கு ஒரு புடிதான். பாத்துடி, புடி புடின்னு புடிச்சிட்டு வயித்தை புடுங்கிட்டு போயிட போகுது. சாப்பிடும் போது நல்ல பேச்ச பேசுங்கம்மா. சாப்பிட்ட பிறவும் நல்லா இருக்கணும்ல, அதுக்கு தான் சொல்லுதேன். அதெல்லாம் நல்லா தான் இருப்பேன், நீங்க சாப்பிடுங்க.
கிறிஸ்மஸுக்கு ஊருக்கு போறதுக்கு நிறைய ட்ரெஸ் எடுக்க வேண்டியிருக்கு. நல்லா அழகழகா ட்ரெஸ் போடணும்ல.
நம்ம எதுக்கு எடுத்துக்கிட்டு, எல்லாம் சாணியாக்கா வாங்கி தருவாங்கல்ல.
ஆமா ஆமா, சாணியக்கா நிறைய ட்ரெஸ் எடுத்து தருவாங்க.
நாங்கள் தான் ஊருக்கு போகிறோம், அதை பற்றி கவலைப்படணும், உங்களுக்கு என்ன?
நீங்க மட்டும் போறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நானும் தான் வரேன்.
உன்னைய தான் கூப்பிடவே இல்லையே, நீ எப்படி வருவ?
அதெல்லாம் சாணியக்கா என்னைய தனியா கூப்பிட்டுட்டாங்க தெரியுமா? நான் உங்களுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட், அதனால என்னைய ஸ்பெஷலா கூப்பிட்டுருக்காங்க. என்னது இது, சாணியக்கா சொன்னாங்களே ராதாவை மட்டும் கூப்பிடவே இல்லைன்னு, இவளை கூப்பிட்டாங்கன்னு சொல்லுதா? போய் சொல்லுதாலோ?
சரி, உன்னை எப்ப கூப்பிட்டாங்க?
வீட்டுக்கு போகும்போது கார்ல கிளம்பிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்பதான் என்னைய பார்த்தாங்க. பார்த்துட்டு நீயும் வாமா அப்படின்னாங்க.
சரி, அவங்க உங்களை கூப்பிட்டாங்கன்னே வச்சுக்கிடுவோம். நீங்கள் அங்கே போனால் உங்களுக்கு மரியாதையே இருக்காது, இதுக்கு நீங்கள் வராமே இருக்கலாம்.
என்னட்டி சொல்லுத? என்னைய சகல மரியாதையோட கூப்பிடுவாங்க. ஏர்போர்ட்ல எனக்காண்டி எங்க கார் காத்து கிடக்கும்.
ஏர்போர்ட்லையா? ஏரோப்ளேன்லயா போற? நாங்கெல்லாம் ரயில்ல போறோம்.
ரயில்லையா? நான் தான் தெரியாம சொல்லிட்டேன் போல. சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல கார் காத்திருக்கும்.
சரி, உங்களுக்கு மரியாதை இருக்காதுன்னு சொன்னனே, எதுக்குன்னு கேட்டீங்களா?
அதெல்லாம் என்னைய மதிக்காதவங்க உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க.
ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் அறிவு கட்டவனேன்னு இப்போ ஆரஞ்சு மண்டேன்னு ஏசுனீங்கல்ல, ஊரில் உங்கள் மாமியாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அங்கே நீங்கள் போகும்போது உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்கும்?
டண்டனக்கா, ஏ டண்டனக்கா.
வழி தெரியாத ஆடு கசாப்பு கடையில போய் வழி கேட்ட மாதிரி இருக்கும்.